அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் ஏன் 25 வயதிற்குள்ளாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும்? இதற்கான காரணங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் காரணம், ஒரு குழந்தையை தாங்குவதற்கான நல்ல உடல் வலிமை இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான பெண்களுக்கு நிச்சயமாக இருக்கும். 30 வயதிற்கு மேல் திருமணம் செய்து கொள்ளும் போது உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். தற்போதைய சூழ்நிலையில் மிக மிக அதிகமாக உள்ளது. அடுத்து 30 வயதுக்கு மேல் திருமணம் செய்து கொள்ளும் போது உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும்போது நமக்கு 60-65 வயது நடைபெறும். நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்பதற்கான வாய்ப்பு மிக குறைவாக இருக்கும் காலகட்டமாக அது மாறிவிடுகிறது. அடுத்து 30-35 வயதிற்கு மேல் பெண்களுக்கு தாம்பத்தியத்தில் ஈடுபாடு குறைவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக உள்ளது. இந்த கருத்துக்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.